இன்னைக்கு ஆட வைப்பது தினம் வேற, இன்னைக்கு தான் வேற மாதிரி பண்ண போறேன்.
இன்னைக்கு ஆட வைப்பது தினம் வேற, வேற மாதிரி பண்ண.
ஹலோ தத்துரமாக ஒக்கூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய வெங்கலமுடைய ஐயனாரு கொல்லங்குடிகாளி தாயமங்கலம் முத்துமாரி மஜானி அம்மா
ஹலோ, தத்துரமாக ஒக்கூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய தாயமங்கலம் முத்துமாரி மஜானி அம்மா
என்னுண்டி ஜோனையா எல்லா ஜாமி இங்க ஆடும்.
என்னுண்டி ஜோனையா எல்லா சாமியும் ஆடும்.
ஏழு செம்ப தூக்க ஏழு கன்னியும் ஏழு கன்னிமார்களும் இங்கே ஆடணும்.
ஏழு செம்ப தூக்க ஏழு கன்னி.
இப்ப ஆட போகுது. Ready ready. Sethupathi நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு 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 வீரத்துக்கு பெருவோனே இந்த சிவகங்கை மாவட்டமா. அஞ்சு ஜட யாத்தா உனக்கு பரசி வர யாத்தா அழகு ஜடையும் தோரணையிடு என் சிவகங்கை சீம புழுதி பறக்குதத்தா. என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் உங்க அண்ணே ஒக்கூர்ல உள்ள வெங்கலமுடைய ஐயனாரா கூட்டிக்கிட்டு அண்ணே குதிரையில சவாரி செய்ய இந்த தங்கச்சி புறப்புறாடா கொல்லங்குடி எல்லைய விட்டுட்டா. அதி நறுகாலம் ஒக்கூருல எங்க ஐயாக்க வாழ்ந்த காலம் ஒக்கூரு கிழவே கிழக்க கீநாடு போறாரு கிடமாட்டு கண்டு வாங்கி வர. அப்போ ஒக்கூர்ல உள்ள கிழவி சொன்னுச்சா, இந்த தொத்த கிடமாட்டு கண்ட வச்சு இந்த மனுஷன் என்ன செய்ய போறே? அப்ப கிழவன் சொன்னாரா, நான் ஒக்கூரு ஐயனாரு கோயில் மாட வளர்க்க போறேன், கண்டு வளருது ஒக்கூரு மண்ணுல காவாருதுடா இந்த ஐயனாரு மாடு, மாடு பெருசாகுது வெங்கலமுடைய ஐயனாரு மாடு, இது சீரு கொண்டு பாயுதுடா இந்த சாமி மாடு. அப்ப கிழவன் ஊரு கூட்டம் போட்டு ஒக்கூர்ல அம்மா பேரு வட்ட அலங்காநல்லூருக்கு இந்த வெங்கலமுடைய ஐயனாரு மாட்டை கொண்டு போவோம். இது வாடியில அவுத்து விட்டா ஒக்கூரு மண்ணுக்கு நம்ம சாமிக்கு பேரு வந்து சேருமுடா என்று சொல்லி ஊரு கூட்டத்துல கிழவன் பேசுறாங்க. அப்போ ஒக்கூரு ஊரு மக்க இந்த மாடு ஒருவேளை புடிவட்டும் போனா இந்த ஒக்கூரு மண்ணுக்கு அசிங்க வந்து சேர்ந்துரும் என்று ஊரு மக்க வர மறுக்கே. ரோசத்தில ஒக்கூரு கிழவன் ஒத்த கயத்துல மாடு கொண்டு போறாரு.
அப்ப கிளவி அழுது புலம்பு நாளா, அடி பயப்படாதடி கிளவி, இந்த மாடு புடிவட்டும் போனா நான் வீடு வந்து சேர மாட்டேன்.
அப்ப கிளவி அழுது புலம்பு நாளா, அடி பயப்படாதடி கிளவி, இந்த மாடு புடிவட்டும் போனா நான் வீடு வந்து சேர மாட்டேன்.
அப்ப கிளவி சொன்னுச்சான், மாலையிட்ட எங்கனவர் ஒக்கூரு ஐயனாரு மாட்டை கொண்டு போறாக, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறே.
கிளவி சொன்னுச்சான், மாலையிட்ட எங்கனவரு ஒரு ஐயனாரு மாட்டை கொண்டு போறாக, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறே.
அப்ப வலது கொம்புல வெங்கலமுடைய ஐயனாரு, இடது கொம்புல கருப்பனு துமுள்ள நிக்கிறாண்டா முனியாண்டிய.
அப்ப வலது கொம்புல வெங்கலமுடைய ஐயனாரு, இடது கொம்புல கருப்பனு, துமுள்ள நிக்கிறாண்டா முனியாண்டிய.
வேட்டும் பரியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பரியுது.
வேட்டும் பரியுது அலங்காநல்லூர்ல, வேட்டும் பரியுது.
கிழவன் சொல்லி மாடவுக்குறேன், ஐயா இது ஒக்கூரு வெங்கலமுடைய ஐயனாரு கோயில் மாடியா, நான் ஒத்த கயத்துல கொண்டு வந்தேன், வாடிய தாண்டுது இந்த ஒக்கூரு ஐயனாரு மாடு வலது கொம்பச்சாக்கிது.
கிழவன் சொல்லி மாடவுக்குறேன், ஐயா இது ஒக்கூரு வெங்கலமுடைய ஐயனாரு கோயில் மாடியா, நான் ஒத்த கயத்துல கொண்டு வந்தேன், வாடிய தாண்டுது இந்த ஒக்கூரு ஐயனாரு மாடு வலது கொம்பச்சாக்கிது.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், மாட்டை புடிச்சு பாடுறான்னு கிழவன் சொல்றார்.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், கிழவன் சொல்றார்.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், அப்ப தொட்ட எதிரிக்கு ஐயனாரு மாட்டுல குத்து விழுகுது.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன், அப்ப தொட்ட எதிரிக்கு ஐயனாரு மாட்டுல குத்து விழுகுது.
அப்ப புடியாரேன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த ஒக்கூரு ஐயனாரு மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா.
புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த ஒக்கூரு ஐயனாரு மாட்டு கொம்புல பூதம் வாயா புலந்து நிக்குதுடா.
இது பொல்லா போய சாமி மாடு.
போய சாமி மாடு
அன்னைக்கு வாழ சுருட்டுச்சு இந்த ஐயனாரு மாடு, அன்னைக்கு வலது கொம்பச்சாச்சிச்சு.
வாழ சுருட்டுச்சு. இந்த ஐயனாரு மாடு அன்னைக்கு வலதுவம் பச்சாச்சிச்சு.
ஏய் ஐயனாரு, இந்த ரோஜாக்கார ஐயனாரு
ஐயனாரு, இந்த ரோஜாக்கார ஐயனாரு
கொஞ்ச நேரம் இந்த வெட்டவழி பொட்டலில இந்த வந்திருக்கு இந்த மக்கள் எல்லாம் உன் வீரம் அருமையும் உன் வீரத்தையும் ரோசத்தையும் அறியணும்.
கொஞ்ச நேரம் இந்த வெட்டவழி பொட்டலில இந்த வந்திருக்கு இந்த மக்கள் எல்லாம் உன் வீரம் அருமையே, உன் வீரத்தையும் ரோகத்தையும் அறியணும்.
என் வெங்கலமுடைய ஐயனாரு கொஞ்ச நேரம் அந்த ஒக்கூரு மேடைக்கு முன்னாடி நீ எந்திரி.
ஐயனாரு கொஞ்ச நேரம் அந்த ஒக்கூரு மேடைக்கு முன்னாடி நீ எந்திரி.
அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே ஒக்கூரு ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கும்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா.
அழகு தாலிய நினைச்சவே ஏரியாவுல தரும முனின்னு பேரு வாங்கினவனப்பு என்ன போல பாலகன் கூப்பிட்டா பொல்லாத பாண்டி முனி பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
எப்போ நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன கலுங்கடி போட்டலாம், தங்கியிருப்பது மட்டாயுரணி என் வாண்டி முனி நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதிச்சடா கருப்பாயூரணி.
எப்போ நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன கடி போட்டலாம். தங்கியிருப்பது மட்டாயுரணி என் வாண்டி முனி நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதச்சடா கருப்பாயூரணி.
அந்த கருப்பாயுரணியை வெட்டி கொஞ்ச நேரம் ஒக்கூரு கிராமத்துல உள்ள இந்த சோன சமயனையும் இங்க உள்ள உன் தங்கச்சி முத்து மாரியும் வெட்டுடையா காளியம்மனும் கொஞ்ச நேரம் அக்கா தங்கச்சி ஏழு பேரை கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் மகுடி ஓட்டு விளையாட என் திரி.
அந்த கருப்பாயுரணியை வெட்டி கொஞ்ச நேரம் ஒக்கூரு கிராமத்துல உள்ள இந்த சோன சமயனையும் இங்க உள்ள உன் தங்கச்சி முத்து மாறி வெட்டுடையா காளியம்மனும் கொஞ்ச நேரம் அக்கா தங்கச்சி ஏழு வேற கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் மகுடி ஓட்டு விளையாட என் திரி.
அது நாளையிலே எங்க ஐயா கோடாங்கி முனியாண்டி உடுக்கடிச்சு பாக்கும் காலம். அப்ப எங்க அப்பத்தா உலக்கி வைக்க விறகில்லைன்னு கலிஜரி காளி முறிய விலக உடைச்சு வச்சாலா. அப்ப அடுப்போட நல்ல வாம்பு கருணாகம் படம் எடுத்து நிக்குது. அப்ப கிழவன் தெற்கிருந்து ஓடி வந்து எங்க கிழவன், அடி குறுகட்ட கொங்கா பய மகளே, இந்த உடமரத்து சாமி பொல்லாத சாமி, என் காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் நீ ஊத்தான் கரைய வெட்டி இந்த ஒக்கூரு கிராமத்துல பாட்டங்க ஆண்ட சாமி பொய்யில்லடா, கொஞ்ச நேரம் நீ எந்திரி தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, தனிச்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாஞ்சாடும் பிச்சருவா என் நொண்டி சோனையா ஓ விச்சருவா ஓ விச்சருவா.
ஏய் ஏய் தங்க நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, தனிச்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தனி காடும் புடியாருவா சாமி புடியாருவா சாயாதுடா உன்னருவா என் கருப்பே உன்னருவாடே.
ஏய் ஏய் தங்க நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, தனிச்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் உன்னருவா அட சோனையாவா காணாமுடா என் பாண்டி முனியே என் மொட்டை கோபுரம் முடியாண்டி டேய்.
ஏய் அட அட வில்ல நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, விளையாடும் வீச்சருவா அட வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா ஆர்பரிக்கும் ஓ விச்சருவா சாமி விச்சருவா.
ஏய் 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 அகண்ட நல்ல பிடியருவா அசந்தாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
ஒத்த காலு சப்பானியா சாமி சப்பானியா ஒரு காலு நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
ஏய் ஆமுனுகளோ சப்பானியா சாமி சப்பானியம், ஒரு காலு நண்டியடா சாமி நண்டியடா.
ரோசாக்கார சாமியடா என் பதினெட்டாம் படியானு இந்த வெங்கலமுடைய ஐயனாரு என் உடமுறத்துக்காரன காணாமுடாட்டா.
ஏய் ஆய் ஏய் ஏய் சங்கல்ல சாமி பிடியருவா, விளையாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
அடா ஒத்த நல்ல பனைமரமா உனக்கு ஓயாத தென்னை மரம் தாண்டா படுக்க.
ஏய் அடா ஒத்த நல்ல பணமரமா சாமி பணமரமாம் ஓயாத பணமரமா சாமி பணமரமாம்.
இட்டி நல்ல எடையிலிட்டான் சாமி எடையிலிட்டான் எடவால குஞ்சமிட்டான் சாமி குஞ்சமிட்டா.
ஏய் இட்டி நல்ல இடையிலிட்டான் சாமி இடையிலிட்டான் இடைவாளை தோளிலிட்டான் சாமி தோளிலிட்டான்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
ஏய் அடா எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எலுமிச்சம்பு சல்லாடமா பாண்டி சல்லாடமா.
அட ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏய் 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 எடுத்து வைக்கும் கால்களுக்கு எலுமிச்சம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
முன்ன வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஏய்
ஆறடா ரோஜக்காரனாடா.
அடா குத்த வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு உரிணியப்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குங்குமப்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
ஏய் ஏய் ஏய்
அடடே
ஏய் தூக்கி வைக்கும் கால்களுக்கு குங்குமப்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஏய் அட வாராண்ட பெரிய கருப்பு வர போராண்ட சின்ன கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா வராரு வாராரு அழகர் வாராரு
டேய் டேய்
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
டேய் ஏய் வாராண்டா எங்க கருப்பு வர போராண்டா எங்க கருப்பு.
அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
டேய் ஆடா
சொல்லி வந்தானா ஆடி வந்தானா அரு தந்தானா எங்க கரும்பு வந்துட்டாண்டா தங்க கரும்பு.
டேய் வாராண்டா எங்க கருப்பு வர போராண்டா எங்க கருப்பு.
மலையாள நாட விட்டு அழகர் மக எல்லாம் கேட்டு
ஆனா நாடு விட்டு அழுகிறமில்லை எல்லை தேடி
தித்தக்கர ராக்கோடி இங்கே சீரி பாயிராண்டா ஒக்கூர்ல இந்த கரும்பு.
ஏ எந்திரிச்சு பாயிரண்டா நம்ம ஒக்கூரு மந்தையிலே.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு.
டேய்
நன்றி. அப்படி அப்படி உட்காருங்க. இப்ப எதுக்கு இளவட்டம் பூரா எங்கே ஒட்டி வந்தேன்னா பொம்பளை பிள்ளைய பார்க்கத்தானடா.
ஆமா ஆமா.
போடா.